அனைத்து வாக்காளர்களுக்கும் வணக்கம். நான் சென்னை வடக்கு நாடாளுமன்ற தொகுதியில் தேர்தல் நடத்தும் அதிகாரியாக நியமிக்கப்பட்டுள்ளேன். வருகின்ற 19 ஏப்ரல் 2024 அன்று தேர்தல் நடத்த இந்தியா தேர்தல் ஆணையம் அறிவிச்சிருக்கு. இத்திருவிழாவை இன்னும் சிறப்பாக்க ஒரு தேசிய சாதனைக்காக முயற்சி பண்றோம். வருகின்ற 29 மார்ச் 2024 அன்று காலை 8 மணியிலிருந்து மாலை 8 மணி வரைக்கும் உறுதிமொழி எடுக்கிறது தான் இந்த முயற்சி. பூத் லெவல் ஆஃபீஸர்ஸ் உங்க வீடை தேடி உறுதிமொழி ஃபார்முடன் வருவாங்க. அந்த ஃபார்ம் படிச்சுட்டு கையெழுத்து போடணும். உங்களுக்கு உதவியாக வாலண்டியர்ஸ் கூட இருப்பாங்க. திருவொற்றியூர், ராயபுரம், ஆர்கே நகர், பெரம்பூர், கொளத்தூர் மற்றும் திருவிக நகர் ஆகிய சட்டமன்ற தொகுதியில் உட்பட்ட அனைத்து வாக்காளர்கள் இம்முயற்சியில் பங்கேற்கலாம். இம்முயற்சியில் கலந்து கொள்வது உங்க விருப்பம்தான். யாரையும் கட்டாயப்படுத்த மாட்டோம். நம் நாட்டின் எதிர்காலத்தை தீர்மானிக்கும் ஒவ்வொரு வாக்கும் முக்கியமானது. நீங்க எல்லாரும் இம்முயற்சியில் கலந்து கொள்ளுமாறு கேட்டுக்கொள்கிறேன். என் வாக்கு என் உரிமை, வாக்களிப்பது எனது கடமை.